கடந்த மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வடமாகாணத்திலே நாலு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணியாக அபகரிக்கிறதுக்குரிய வர்த்தமானி இன்றைக்கு அரசாங்கத்தால் வாபஸ் பெற்றிருப்பதாக செய்திகள் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது அத்தோடு காணி அலுவலகமும் அந்த வர்த்தமானி வாபஸ் பெறப்பட்டு இருக்கின்ற உறுதிப்படுத்தியிருக்கின்றது அந்த வகையிலே இந்த வடமாகாணத்திலே இருக்கக்கூடிய மக்கள் மக்களுக்கு ஒரு மிக மோசமான ஒரு பின்னடைவு வரக்கூடிய அந்த இருந்து இந்த வர்த்தமானி வாபஸ் பெற வைத்திருப்பது வந்து மேலே ஒரு பெரும் வெற்றி என்றதைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும் அந்த வகையிலே முதல் கட்டமாக நாங்கள் பாராளுமன்றத்திலே வந்து இந்த விடயத்தை மிகப்பெரிய லெவலே கொண்டு சென்று ஒரு பாரிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு பல நடவடிக்கை நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டவர் மேற்கொண்டிருந்தோம் அந்த வகையில் வந்து நான் பாராளுமன்றத்தில் வந்து ஒரு ஒத்துவைப்பு பிரேரணையை முன்மொழித்த பொழுது அதுக்கு அதை வழிமொழித்து அதை ஆதரித்த பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் அரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழுத் தலைவர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன் அத்தோடு தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழு உறுப்பினர்கள் அந்த விவாதத்தோடு கலந்து கொண்டு அதுக்கு ஒத்துழைத்ததும் அதேபோன்று வைத்தியர் அர்ச்சனா அவர்களும் அந்த ஒத்திவைப்பு பிரேரணையினை கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை முழுமையாக ஆமோதித்து ஆதரித்து கதைச்ச கதைச்சதுக்கு அவருக்கும் நன்றியை கூறி ரெண்டாம் கட்டமாக வந்து இந்த தமிழ் தேசிய பேரவை உங்களுக்கு தெரியும் கொழும்பில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரகங்களை நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக குறிப்பாக இந்த வர்த்தமானி வாபஸ் ஆக வேணும் என்ற விடயத்தை வலியுறுத்தி தொடர் சந்திப்புகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம் அந்த தூதரகங்கள் எங்களுக்கு வாக்குறுதி வழங்கினவர் நாங்கள் அரசாங்கத்தோடு இந்த பிரச்சனையை எழுப்பி அதுக்குரிய ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதாக வந்து எங்களிடம் வாக்குறுதி வழங்கியிருந்தவர் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை கூற விரும்புகின்றோம் உண்மையிலே அவர்களுடைய அழுத்தங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக பிரயோகிக்கப்பட்டிருக்காவிட்டால் இந்த அரசாங்கம் இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற்றிருக்க மாட்டோம் என்றது எங்களுக்கு நன்றாக தெரியும் இந்த அரசாங்கம் எங்களுடைய கருத்துக்களை மட்டும் கேட்டு நாங்கள் நியாயத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த கருத்துக்களை கேட்டு நடந்து கொள்வதாக இருந்தால் இந்த இன இனப்பிரச்சனை வந்து இருந்திருக்காது அப்படி இல்லாமல் வந்து இந்த பிரச்சனை இவ்வளோத்துக்கும் மோசமாக நடைபெற்றிருக்கிறதுக்கு காரணம் வந்து தமிழ் மக்களுடைய நியாயமான நிலப்பாடுகள் எதையும் மதிக்களிக்காமல் அவர்கள் ஒருதலைபட்சமாக ஒரு இனவாத கோணத்தில் வந்து முடிவுகள் எடுக்கிற காரணமாகத்தான் இந்த இனப்பிரச்சனை இந்தளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்கின்றது அந்த வகையிலே வந்து பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் இந்த பிரச்சனையை அரசியல் ரீதியாக கிளப்பி கணிசமான அழுத்தங்களை போட்ட பொழுது எங்களுடைய அந்த முயற்சிகள் எங்களுடைய முயற்சிகள் என்று வந்த பொழுது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து எடுத்த அந்த முயற்சிகளை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே அரசாங்கத்துடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில கூட திரு பிமால் ரத்நாயக்குடைய பேச்சை நீங்கள் கேட்டீர்களா இருந்தால் அது எங்களை எங்களை நிராகரிக்கிற வகையிலே தான் அவருடைய கருத்துகள் அமைந்திருந்தது அது மட்டும் இல்லாமல் வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய யாழ்ப்பாணத்தை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசியிருந்தார் வந்து அவரும் வந்து அந்த வர்த்தமானிய முற்றுமொழியாக வந்து நியாயப்படுத்தி நாங்கள் தேவையில்லாமல் வந்து குலப்பிரம் என்ற கோணத்தில் தான் அந்த கருத்துக்கள் வந்து அந்த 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 இடத்துல தெரிவு செய்திருந்தது ஆனால் அதை உண்டும் வெற்றி பெற முடியாத ஒரு நிலைக்கு போனதுக்கு ஒரு மிக முக்கிய காரணி வந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸுடைய செயலாளர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்களுடைய பேச்சும் அவருடைய ஒத்துழைப்பும் வந்து மிகவும் முக்கியம் என்றால் அவர் எங்களுடைய அந்த ஒத்திவைப்பு பிரேரணையை முழுமையாக ஆதரித்து அதை ஆமோதித்து பேசின இடத்துல வந்து இது தமிழ் தமிழர் வளமையாக வந்து குலப்பிரதானே என்று அரசாங்கம் சொல்லி கொச்சைப்படுத்துகின்ற அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சது ஆகவே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸுக்கும் விசேஷமாக திரு ஜனாதிபதி சட்டத்தின் நிசாம் காரியப்பர் வந்து நாங்கள் அந்த ஒத்தி வைப்பு வந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு உரை உண்டு ஆட்டினதுக்கு வந்து நாங்கள் நன்றியை சொல்ல விரும்புகின்றோம் அதே போன்று அவர் அதுக்கு பிறகும் இந்த அழுத்தம் காரணமாக வந்து தவிர்க்க முடியாமல் பிரதமர் ஹரணி அமர சூரிய அவர்கள் பாராளுமன்றத்தில் அனைத்து வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து இந்த விடயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் ஆராய்ந்த பொழுதும் கூட எனக்கு அருகிலே நின்று எங்களோடு முழுமையாக ஒத்துழைத்து திரு நிசாம் காரிப்பர் அவர்கள் பேசியிருந்தார் அதே போன்று திரு ரவ் அவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு வந்து இந்த வர்த்தமானிக்கு எதிராக தன்னுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை வலியுறுத்தியிருந்தார் ஆகவே இது அனைத்தும் இது அனைத்து ஒரு கூட்டு முயற்சி வந்து மிகவும் வெற்றிகரமாக இந்த முடிவை ஏற்படுத்தியிருக்கின்றது நான் முக்கியமாக சொல்ல வேண்டும் இந்த வர்த்தமானி தொடர்பாக நாங்கள் எடுத்த நடவடிக்கை இந்தளவுக்கு ஒரு முக்கியமானது தமிழ் முஸ்லீம் மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த வர்த்தமானி கொண்டு வரப்பட்டது ஒரு அரசாங்கம் மூன்றில் ரெண்டுக்கும் விட ஒரு மகத்தான ஒரு ஆணையை பெற்றிருக்கின்ற ஒரு அரசாங்கத்தாலே தமிழ் மக்களையோ முஸ்லீம் மக்களையோ தனித்தனியாக வந்து கருத்திலேயே எடுக்க தேவையில்லை என்றால் அவர்களோட கருத்து வாக்கமே வந்து தமிழ் மக்கள் முஸ்லீம் மக்களுங்க தங்களுக்கு தான் வாக்களிச்சிருக்கு தங்களுக்கு தான் ஆணையம் கொடுத்துருக்கு அப்படி இருக்கவும் வந்து இன்றைக்கு தமிழ் பேசும் மக்களாக தமிழரையும் முஸ்லீம் மக்களையும் பிரிக்க முடியாத வகையிலே தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் அணி திரண்டது அரசியல் ரீதியாக நாங்கள் பாராளுமன்றத்திலேயும் நாங்கள் விவாதித்ததும் ஒரு மகத்தான ஆணையை பெற்றதாக சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியையும் கூட அதை தட்டிக்களிக்க முடியாத ஒரு நிலைக்கு நாங்கள் கொண்டு வந்தோம் அது மட்டும் இல்லாமல் வந்து தமிழ் கட்சியல் என்று எடுத்துக்கொண்டால் வந்து தமிழ் கட்சிகளுக்கு இடையிலே வந்து பாராளுமன்றத்தில் வந்து மிகவும் ஒரு ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த விஷயத்தை என்றது ஒரு மிக மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம் ஆகவே கொள்கை அளவிலே நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாமா இருந்தால் எங்களுடைய இனப்பிரச்சினையை சார்ந்த விடயத்திலையும் வந்து நாங்கள் இந்த ஒற்றையாட்சி முறைமையை முற்றுமுழுதாக நிராகரித்து அதை ஒரு ஆரம்ப புள்ளியாக கூட நாங்கள் பயன்படுத்த முடியாது அதை க கருத முடியாதென்ற ஒரு நிலப்பாட்டை மிகவும் உருக்கமாக கடைபிடித்து நாங்கள் ஒற்றுமையாக தமிழ் பேசும் மக்கள் என்ற வகையில் வந்து எங்களுக்கு வடகிழக்கு பிராந்தியத்தில் வந்து எங்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி நாங்கள் ஒரு புது நிலப்பாட்டை வந்து நாங்கள் அரசிடமும் சர்வதேசத்தினமும் முன்வைக்கின்ற பொழுது அது தட்டுக்களிக்க முடியாத ஒரு நிலைமையை உருவாக்கும் என்பதையும் நான் நினைக்கிறேன் இந்த முயற்சியினுடைய வெற்றி ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டல் அந்த வகையில் வந்து நாங்கள் தொடர்ந்து தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் தமிழ் பேசும் மக்களுக்கும் வந்து ஏன் சிங்கள மக்களுக்கு கூட வடகிழக்கில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கு கூட வந்து ஒரு நியாயத்தின் அடிப்படையில் வந்து நாங்கள் செயல்படுவோம் நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து எவருக்கும் அநீதி நடக்கிறதுக்கு வந்து நாங்கள் செயல்படவில்லை நிச்சயமாக வந்து தமிழ் மக்களுடைய விவகாரங்கள்லேயும் வந்து சிங்கள மக்களுக்கு வந்து ஒரு ஒரு அநீதி நடக்கணும் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் எந்த ஒரு நிலப்பாட்டையும் அடுத்ததாக இல்லை இதுவரைக்கும் வந்து தமிழ் தேசிய நிலப்பாடு வந்து தமிழ் மக்களுடைய நிலங்கள் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலையிலே நாங்கள் எங்களுடைய நிலங்கள் சார்ந்த விடிசி விடயங்களை வந்து வலியுறுத்த வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோமே தவிர சிங்கள மக்களுக்கு வந்து ஒரு தீமை நடக்கணும் இல்லாட்டி அவர்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துவோணுன்ற கூடத்திலே எந்த ஒரு வந்து நாங்கள் நடந்து கொண்டதாக தமிழ் சரித்திரத்திலேயே வந்து கிடையாது ஆகவே இந்த உண்மைகளை நாங்கள் நிலைநாட்டுவதற்கு வந்து தமிழ் மக்களுக்கு இடையிலே வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு மிக இறுக்கமான ஒரு இணக்கப்பாடு இணக்கம் வருவதென்றது மட்டுமில்லை முஸ்லீம் மக்களையும் நாங்கள் உள்வாங்கி நாங்கள் எந்தளவுக்கு நாங்கள் செயல்படலாமோ அந்தளவுக்கு வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு பலத்தை அதை ஏற்படுத்தும் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்